வணக்கம், ஜே கே கே முனிராஜா வேளாண்மை அறிவியல் கல்லூரி, இது அந்தியூர் பிளாக்.
இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் Nagalur ல இருக்க முனியப்பம்பாளையங்கிற வில்லேஜுக்கு ரவிச்சந்திரன் சாரோட ஃபீல்டில் டெமான்ஸ்ட்ரேஷன் கண்டக்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
இன்றைக்கி நாங்கள் என்ன டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணோம்னா மண்புழு உரத்தை பற்றி டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இப்போ அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மக்கக்கூடிய குப்பைகளை சேகரிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை மண் மாட்டுச்சாண கரைசலை வந்து அதில் போட்டு மக்க அந்த குப்பையை வந்து மக்கிறதுக்காக அந்த கரைசல் போட்டு மக்க செய்யணும். அதுக்கப்புறம் வந்து மண்புழு உரப்படுக்கை, அதாவது பெட்டுன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், அதை வந்து இப்போ பண்ணி வச்சுட்டு அதில் வந்து புழுக்களை வந்து உள்ளே போடணும். போட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து அதை வந்து ச சலிக்கணும். சலிச்சதுக்கப்புறம் அதை ஒரு பையில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இந்த ஸ்டோர் பண்ணுற இடத்துல வந்து மாய்ஸ்சர் கண்டென்ட், அதாவது ஈரப்பதம் வந்து இருக்கக்கூடாது. நல்லா நிழலான இடத்துல வச்சு ஸ்டோர் பண்ணணும்.
பத்துலேருந்து பதினஞ்சு நாள் மக்குன குப்பை தான் இருக்கணும். அதில் வந்து பிளாஸ்டிக்கு, கண்ணாடி அந்த மாதிரி வந்து மக்காத குப்பை எதுவுமே அதில் இருக்கக்கூடாதுங்க. அடுத்து வந்து அடியில் போடுறதுக்கு வந்து தென்னை மட்டை, தேங்காய் நார், இல்லைன்னா வந்துட்டு இந்த நார் மாதிரி ஏதாவது போட்டுக்கணும். அடுத்து வந்து மக்கக்கூடிய குப்பைகள் எல்லாமே இலை, தழை, வீட்டில் இருக்க வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து அடிக்கு வந்து வந்து மண்புழு கீழே வந்து த போகாமல் இருக்கிறதுக்கு வந்து தேங்காய் நார் வந்து மேலே போட்டுக்கணும். போட்டதுக்கப்புறம் வந்துட்டு அப்படின்னா கரும்பு சோவை, அடுத்து மாட்டுக்கு போட்ட கழிச்ச வைக்கப்புல்லுங்க. அடுத்து வந்து இலை, அந்த இலை இது கீழே சருவெல்லாம் விழுந்திருக்கும்ல, அதை எடுத்து வந்துக்கிறோம்.
ஒரு லேயர் லேயராக தானே போடணும் ஒவ்வொரு
ஆமாங்க சார்.
ஆ ஒரு சருவு போட்டு அது மேலே குப்பையை போட்டு அப்புறம் மறுபடியும் வைக்கோல போட்டு அப்படி போட்டுக்க போடக்கூடாது வந்து. பரவாயில்ல விடுங்க.
இந்த மாதிரி எப்படின்னா மொத்தமாக அந்த பெட்டோட நீளம் வந்து உயரம் வந்து ஒரு அடி இருக்கும். அதில் வந்துட்டு எப்படி போட்டுக்குவாங்க அப்படின்னா ஒரு அதான் அவர் சொன்ன மாதிரி லேயர் லேயராக முதல்ல வந்து கீழே அடியில் மட்டும் வந்து தென்னை மட்டை வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து சாணி கரைச்சி கரைச்சி தண்ணியில் கரைச்சி கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து குப்பை குப்பை கொஞ்சம் போட்டு திரும்ப அந்த மாதிரி வந்து ஒரு அடி வர வரைக்கும் வந்து வச்சுருப்பாங்க. குப்பை வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆனால் மக்கின குப்பையாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து சூடு இருக்காது. ஈரப்பதம் வந்து நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் புழு வந்து அழுகிடும். அதே மாதிரி வெப்பநிலை வந்து இருபதுலேருந்து முப்பது டிகிரி செல்சியஸ் தான் இருக்கணும். நம்ம வெறுமை பெட்டு போடுறதே வந்துட்டு நிழல்ல, மரத்து நிழல்ல தான் போடணும். வெயிலில் போட்டாலும் சூடு இருக்கும். அதே மாதிரி வந்து ஏன் வந்து குப்பையை வந்து இருபது நாள் வந்து மக்க வச்சு போடுறோம் அப்படின்னா வந்துட்டு மீத்தேன் வந்து கம்மியாக வரும். அது போக வந்து சூடு இருக்காது புழுக்கு. புழுவில் வந்து மூணு வகை இருக்குது. மேலே தரைக்கு மேலே தவழ்றது, குப்பைக்கு உள்ளே இருக்கிறது, அடியில் வாழ்றது. இது மூணு எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து தரைக்கு மேலே இருக்கிறது தான் போடுறாங்க. அதோட பேர் வந்து ரெட் ரெட் எர்த்வார்ம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
புழு விரல் எடுத்து எடுத்து மேலே இருந்துச்சுன்னா
ஓகேவா? புழு வந்து விடும்போது வந்துட்டு முதல்ல எப்பயுமே ரெண்டு புழு விட்டு பார்த்துட்டு அது உள்ளே போகுதா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு தான் விடணும்.
கொட்டுமா கொட்டு கொட்டுமா உயிரோட தான் இருக்குது.
எல்லாம் பிணைஞ்சு.
நல்லா பிணைஞ்சிருச்சு கோழிக்கு.
தினம் வந்து ரெண்டு தடவை, வெயில் காலமாக இருந்தால் ரெண்டு தடவை தண்ணி விடணும். அதுவே குளிர்காலமாக இருந்ததுன்னா ஒரு தடவை தண்ணி விடணும். ஈரப்பதம் வந்து நாற்பதுலேருந்து அறுபது சதவீதத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து அந்த மக்கிற திறமை தன்மையை பொறுத்து வந்துட்டு ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளில் வந்து மண்புழு உரம் வந்து ரெடி ஆயிரும். அது எப்படி வரும் அப்படின்னா மேலே வந்து அந்த நல்லா ஒரு லைட் ப்ரௌன் கலர் மாதிரி மேலே வந்து குப்பையாக ஃபார்ம் ஆயிரும். அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக தான் எடுக்கணும். ஒரு பதினஞ்சு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே மொத்தமாகவே மண்புழு உரம் வந்து ரெடி ஆயிரும் அந்த நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து. அதுக்கப்புறம் வந்து மண்புழு வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா பச்சை சாணி வந்து உருட்டி அங்கங்கே வச்சிடணும். மேலே வந்து இப்போ இந்த மாதிரி சாணி, இதுதான் இப்போதைக்கு பச்சை சாணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உரு இந்த மாதிரி உருட்டி இப்படி மேலே இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா வந்துட்டு மண்புழு வந்து அதில் ஏறிடும். அதை வந்து எடுத்து அடுத்த பெட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு பெட்டில் வந்துட்டு ஓட்டை அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. எறும்போ எலியோ வந்து எதுவும் போகாமல் இருக்கணும். ஒரு போட்டு போட்டு வீடு மட்டும்.
இப்போ நம்ம வந்து ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் பற்றி பார்க்க போகிறோம்.
இது ஆ சரி.
இதுக்கு பேர் டீகோடான் வேஸ்ட் டீகம்போசர். இப்போ இது வந்து எப்படி வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பேரலில் ஒரு இரநூறு லிட்டர் தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த இதுக்கு வந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் இந்த டீகம்போசரோட இது வந்து எல்லாமே கலந்துக்கணும். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை வந்து ரெண்டு கேஜி வந்து எடுத்துக்கணும். இதுலேருந்தே இருக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு அந்த நாட்டு சர்க்கரையை வந்து கரைச்சிட்டு இதில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த உயிர் இருக்குல்ல, இது வந்து எதுலேருந்து எடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் இருக்குல்ல, அதில் இருக்க ஒரு நல்ல நுண்ணுயிரி எடுத்து இதை வந்து த தயாரிச்சிருக்காங்க. இதை வந்து கையில் வந்து எடுக்கக்கூடாது, ஏன்னா நம்ம கையிலே ஜேர்ம்ஸ்லாம் வந்து இருக்கும். அப்போ இதோட க்ரோத் வந்து தடைப்படும். அப்போனா ஒரு ஸ்பூன்லேயோ வேறு எதுலேயோ வந்து நம்ம கைப்படாமல் வந்து எடுத்து தான் வந்து இதில் எல்லாத்தையும் வந்து நீங்கள் போட்டுக்கணும். இதை போட்டுட்டு நல்லா வந்து கலக்கணும். இது வந்து ஒரு ஏழு நாள் வந்து கிளாக் வைஸ் டெய்லி வந்து கலக்கணும். இப்போ வந்து இது வந்து எப்படி வந்து மூடி வைக்கணும், இப்போ சணல் சாக்கு போட்டு மூடி வைக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை போடுறங்காட்டி ஈயோ வந்து வேறு ஏதாச்சும் வந்து முட்டை வச்சு இதோட உயிரியோட க்ரோத்தை வந்து தடுத்துரும். இதே மாதிரி ஏழு நாள் கிளாக் வைஸ் இது பண்ணும். டெய்லி நீங்கள் வந்து காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெள்ளை கலரில் வந்து நுர மாதிரி வந்து இருக்கும். இது வந்து ஏழு நாளுக்கு அப்புறம் த வந்துடும். அது வந்து எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா நுர தட்டி நீங்கள் கலக்கிறப்பவே லைட்டாக அந்த பபுள்ஸ் வெடிக்கிற சவுண்ட் லைட்டாக வந்து தெரியும். அதை பார்த்தாவே இது வந்து தயார் நம்ம ரெடியாக இருக்குது யூஸ்க்கு அப்படின்னு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி நாளுக்குள்ளேயே வந்து யூஸ் பண்ணிடணும். இதை வந்து நீங்கள் வந்து தண்ணியிலே வந்து பாய்ச்சி கூட கொடுக்கலாம், இல்லைன்னா ட்ரிப்பில் கூட வந்து நீங்கள் கொடுக்கலாம். இப்போது இது வந்து ஒரு உயிரி இது தானே. ஸோ இதுவே வந்து இந்த இரநூறு லிட்டர் இருந்து நீங்கள் ஒரு இருபது லிட்டர் வந்து எடுத்துட்டு மறுபடியும் ஒரு நூற்றி எண்பது லிட்டர் தண்ணி ஃபில் பண்ணிட்டு மறுபடியும் வந்து ரெண்டு கேஜி நாட்டு சர்க்கரை போட்டு அடுத்த பேட்ச் வந்து நீங்கள் வந்து தயாரித்து அப்படியே கொடுத்துட்ருக்கலாம். எப்போ வந்து அந்த நுரை வந்து இங்கே மேலே கட்டுன்னு சொல்லலாம், அது குறைய குறைய உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த நுண்ணுயிரோட க்ரோத் வந்து கம்மியாயிடும். அப்போ அடுத்த ஒரு மதர் அடுத்த இந்த டீகம்போஸ் மாதிரி புதுசாக வந்து கொடுத்து அடுத்த பே பேட்ச் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம கொடுக்குற மூலம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வயல் அந்த மாதிரி இருக்குல்ல, குப்பையெல்லாம் இருக்குல்ல, அது இப்போ ஒரு பத்து நாளில் தான் ஒரு ஒரு மாதம் தான் மக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள்லேயே அந்த மாதிரி வந்து சீக்கிரம் வந்து மக்கிரும். இதனால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மண் வந்து இப்படி ரொம்ப கெ கெட்டியாக வந்து இருக்குல்ல, அப்போ வந்து நல்லா பொல பொலன்னு ஆகி அதுக்கு வந்து காற்று ஏர் சர்க்குலேஷன் வந்து நல்லாயிருக்கும், பயிர் வந்து நல்லா வந்து வளரும். இப்போ வந்து இலையிலேயே வந்து நல்லா வந்து தெளிக்கலாம், அதோட க்ரோ இலையோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இப்போ பூ பூக்கிறதுக்கு முன்னாடி கா பூ பூக்கிறதுக்கு முன்னாடிலாம் கொடுக்கணும், கொடுக்கலாம். அதோட இது வந்து க்ரோத் வந்து நமக்கு நல்லாவே வந்து கிடைக்கும். இ இதோட விலையும் வந்து கம்மி தான், நல்லாவும் வந்து ஆர்கானிக்காகவும் பண்ணி. இதில் வந்து தண்ணி இரநூறு லிட்டர் ஃபில் பண்ணியிருக்கோங்க. அதுக்கப்புறம் இதுலேருந்து இப்போ வந்து நாட்டு சர்க்கரை ரெண்டு கிலோ தண்ணியோட கரைச்சி வச்சுருக்கோம்.
போதும் போதும் அது ஆ போதும் போதும்.
போதும் போதும் போதும்.
ஆ.
இதை போட்டுட்டு இப்போ இந்த உயிரி வந்து கைப்படாமல் எடுத்து நான் அப்படியே கொட்டிடுறேன்.
ம்.
இது கொட்டியாச்சுங்களா?
ம்.
அப்புறம் இதை வந்து நல்லா வந்து கலக்கி விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கலக்கி முடிச்சு விட்டு சணல் சாக்கை வச்சு சணல் சாக்கை வச்சு மூடி வச்சுருங்க. இப்போ ஏழு நாள் வந்து காலையில் எடுத்து அதே மாதிரி கலக்கி பயன்படுத்தும்.
நன்றி.
நன்றி.
மேலும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவல்களை தெரிஞ்சுக்க Anthiyur J K K M CARES சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.